தனிநிலைய மக்கள் கட்சியின் தலைமை பொதுக்குழு இன்று நடைபெற்றது இந்த பொதுக்குழுவில் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கு கொண்டார்கள் இந்த பொதுக்குழுவில் முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன அதில் முதன்மையான தீர்மானங்களாக கடந்த பத்தாண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சி ஜனநாயக நெறிமுறைகளுக்கு விரோதமாக அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை எல்லாம் சிதைக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு வருகிறது மோடி ஆட்சியை கடைபிடிக்கக்கூடிய பொருளாதார கொள்கைகள் ஒரு விழுக்காட்டினரின் செல்வத்தை இந்த பத்து ஆண்டுகளில் நாற்பது புள்ளி ஐந்து விழுக்காடு அதிகரித்திருக்கின்றது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது எனவே காந்தியடிகள் கனவு கண்ட இந்தியாவை மீண்டும் அமைப்பதற்கு பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்படுவதற்கு அனைத்து வகையிலையும் அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக பாடுபடுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அடுத்த தீர்மானம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தமிழ்நாட்டில் உள்ள இந்தியா கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி இருக்கின்றது கடந்த சட்டமன்ற தேர்தலில் ராவண முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே கொடுத்த இரண்டு இடங்களிலும் பாபநாசத்திலும் மணப்பாறையிலும் மனிதநேய மக்கள் கட்சி போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றது அது அல்லாமல் இந்தியாவின் இந்தியா கூட்டணியினுடைய கருத்தியலை மக்களிடம் எடுத்து செல்வதில் மனிதநேய மக்கள் கட்சி முன்னணியிலே நிற்கின்றது நாற்பது தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அரும்பாடுபடுவார்கள் அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக ஒரு தொகுதியை மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்று ஏகமனதாக இந்த பொதுக்குழு தீர்மானித்திருக்கின்றது இதே போல இன்னொரு மிக முக்கியமான தீர்மானம் நீண்டகால சிறைவாசிகளுக்கு முன் விடுதலை அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கின்றோம் அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தினுடைய நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிரிவின் கீழே இருபது நீண்டகால முஸ்லீம் சிறைவாசிகள் உள்பட நாற்பத்தி ஒம்பது பேர் விடுதலைக்கு பரிந்துரைத்திருக்கின்றார்கள் அந்த பரிந்துரை நீண்ட நாள் கிடப்பிலே இருந்த சூழலிலே ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்றப்படக்கூடிய சட்ட முன்வடிவுகள் அதே போல நிர்வாக ரீதியான பல கோப்புகள் அதில் இந்த சிறைவாசிகள் முன்விடுதலை தொடர்பான கோப்பையும் ஆளுநர் வைத்திருக்கின்றார் என்று உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு வரக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பரிந்துரைத்த நாற்பத்தி ஒன்பது நீண்ட நாள் சிறைவாசிகளில் பத்து முஸ்லீம்கள் உள்பட பதினேழு சிறைவாசிகளுக்கு முன் விடுதலைக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார் ஆளுநர் இந்த நிலையில தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு தன்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது ஆளுநர் எஞ்சியிருக்கக்கூடிய கோப்புகளுக்கு பத்து ஒன்போது பத்து முஸ்லிம் கைதிகள் உள்பட அனைத்து கோப்புகளுக்கும் உண்விடுதலைக்கான அனைத்து கோப்புகளிலும் கையெழுத்திட வேண்டும் என்றும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் சமீபத்தில் டெல்லியில் குத்துப்பின்னார் அருகிலே எட்நூறு ஆண்டு கால அக்குஞ்சி பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட சம்பவத்தை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கின்றது ஞானவாபி ஈத்கா பள்ளிவாசல்கள் அதனை ஆக்கிரமிப்பதற்காக சதித்திட்டம் நடத்தப்பட்டு அதனுடைய முன்னுரைகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன எனவே வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் சரியான முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் யார் யார் வசம் எந்த வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ அவர்கள் வசமே அது இருக்க வேண்டும் என்ற அந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் சரியான முறையில் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று இந்த பொதுக்குழு தீர்மானிக்கின்றது பாலஸ்தீனத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் குறித்து தென்னாப்பிரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருக்கின்றது அந்த வழக்கில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இந்திய அரசும் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானமும் அதேபோல குடியுரிமை திருத்த சட்டம் திரும்ப பெற வேண்டும் குடியுரிமை திருத்த சட்டத்திற்காக டெல்லியில் போராடிய மாணவர் தலைவர்கள் உமர் காலித் சர்ஜில் இமாம் உள்ளிட்டோர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் ஆளுநர் பதவி தேவையில்லை கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் இன்று மிகுந்த எழுச்சியுடன் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன தேர்தல் போது திமுக வந்து இதை பத்தி பேசியிருக்கீங்களா நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் வலியுறுத்தோம் இல்லை அதாவது முப்பத்தொம்பது தொகுதிகளில் எந்த தொகுதியை தந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு மனிதநிலை மக்கள் கட்சிக்கு இருக்கின்றது அதை சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் நிரூபித்து இருக்கின்றோம் எனவே நல்ல வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை நிச்சயமா எங்களுடைய தீர்மானத்தினுடைய நகலை நீங்க படிச்சு பாருங்க நாங்க என்ன சொல்ல வரோம்னா கடந்த பத்து ஆண்டுகள் மோடி அவர்களுடைய ஆட்சி வந்து ஒட்டுமொத்தமாக நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய மத சார்பின்மை ஜனநாயக நெறிமுறைகள் சம தர்மம் இவற்றுக்கு முரணாக இருக்கின்றது பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களும் மோ மோடி ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை தாண்டி இந்த மோடி ஆட்சிங்கிறது வெறுமனே சிறுபான்மை முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஆட்சி மட்டும் அல்ல மாறாக பல்வேறு தரப்பட்டவர்களுக்கும் குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை நசுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கின்றது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் அவர்கள் பேசுவதற்கு காரணம் ஒரே நாடு ஒரே அரசு என்பதுதான் அவர்களுடைய திட்டம் எனவே இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான ஒரு ஆட்சி என்பதை நிச்சயமாக எங்களுடைய பரப்புரையில் கொண்டு செல்லும் பொது சிவில் சட்டம் ஒரு வாரத்தில் இந்தியாவில் நடைமுறைப்படுத்துவது மத்திய அரசு சொல்லியிருக்காங்க உத்தரகாண்டில் அதுக்கான பணியை தீவிரப்படுத்த பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்துவது நிச்சயமாக நாங்கள் அதை கடுமையாக எதிர்ப்போம் அடிப்படை உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய வகையிலே தான் உத்தரகாண்டில் அந்த சட்டம் நிறைவேற்ற உத்தேசித்திருக்கிறார்கள் இந்த பொது சிவில் சட்டம் என்பது அதையும் நான் மீண்டும் சொல்கிறேன் ஏதோ சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டமாக மட்டும் அது இருக்காது ஒட்டுமொத்தமாக நம்முடைய நாட்டில் பல்வேறு மதங்கள் மட்டுமல்ல பல்வேறு இனங்களுக்கு தனித்தனி கலாச்சார பண்பாடுகள் இருக்கின்றன இந்த பண்பாடுகளை எல்லாம் சிதைக்கக்கூடிய வகையில் தான் பொது சிவில் சட்டம் இருக்கும் அதை ஒட்டுமொத்த மக்களும் எதிர்ப்பார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து ஊடகங்கள் ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கின்றது ஊடகங்கள் அரசாங்கத்தினுடைய சாதனைகளை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய அதே நேரத்தில் மக்களின் வேதனைகளையும் பொதுவெளியில் பதிப்பது ஊடகங்களுடைய கடமையாக இருக்கின்றது ஆனால் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் பரவலாக பல நடுநிலையாளர்களும் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால் பெரும்பாலான ஊடகங்கள் ஒன்றிய மோடி அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை தான் பரப்புகிறார்கள் ஊடகங்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டும் நிச்சயமாக இந்தியா கூட்டணியை பார்த்து பிரதமர் மோடி அவர்கள் அச்சம் அடைந்திருக்கிறார் என்பதுடைய வெளிப்பாடாகவே தான் அவருடைய நாடாளுமன்ற உரை இருக்கின்றது இந்தியா கூட்டணியை பற்றி பல்வேறு உண்மைக்கு முறமான புறனான செய்திகளை எல்லாம் வந்து அவங்க அனுப்பி அவங்க செய்து வருகிறார்கள் ஆனால் நிச்சயமாக பல்வேறு மாநிலங்களில் மாநில உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று விரும்பக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமல்ல மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமல்ல இடதுசாரிகள் கட்சி மட்டுமல்ல கல்வி சமாஜ்வாதி உள்பட திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா உள்பட சரத்பவார் அவர்களுடைய தேசியவாத காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளுடைய விருப்பமும் அதுவாக தான் இருக்கின்றது எனவே நிச்சயமாக இந்தியா கூட்டணி வலுவாக வெற்றி பெற்று ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும் என்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது தேர்தலுக்கு முன்பாக அரங்கேற்றப்படக்கூடிய இந்த பொய்மைகளை பொய்மைகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெற்றால் ஜனநாயகம் வெற்றி பெறும் இந்தியா வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அதாவது உலகம் போற்றும் ஒரு மகாத்தான நதியேர் ஒரு நாட்டின் பிரதமராக இருப்பது இந்தியாவில் மட்டும்தான் அதை தான் அவர்கள் சொல்கிறார் அதிமுக பாஜக கூட்டணி வெளியே போயிடுச்சு ஆனால் இப்ப வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்தா நாங்க வரவேற்க தயாரு எங்களோட வாசல் பிறந்தே இருக்கிறாரு இதை அதிமுக எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க தமிழகத்தை அதிமுக உண்மையிலேயே பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டதா என்பதை வரக்கூடிய காலம்தான் சொல்லும் ஆனால் ஒன்றை மட்டும் நாம் உறுதியாக சொல்லலாம் அது என்னவென்றால் கடந்த பத்தாண்டுகளாக குறிப்பாக பத்தாண்டுகள் என்று சொல்ல முடியாது ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு உள்ள அதிமுக பாஜகவினுடைய ஒரு அங்கமாகவே செயல்பட்டது பாஜகவை நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஒருபோதும் மாநில உரிமைகளுக்காக வேண்டி எதிர்த்து பேசியதில்லை செயல்படுத்தியதில்லை மிகவும் சர்ச்சையான குடியுரிமை திருத்த சட்டம் அதிமுக ஆதரவு இல்லாமல் இருந்திருந்தால் மாநிலங்களவையிலே நிறைவேறியிருக்காது அதிமுகவினுடைய பதினோரு மாநிலங்களவை உறுப்பினர்கள் வாக்களித்ததின் காரணமாக தான் அந்த சட்ட முன்வடிவு ராஜ்யசபா என்று சொல்லப்படக்கூடிய மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது இல்லாவிட்டால் அங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்கும் இந்த சிஏஏ சட்டமே நடைமுறைக்கு வந்திருக்காது இத்தனை விஷயங்களை தொடர்ச்சியாக செய்தது அதிமுக இன்று தேர்தலில் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நான் எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஏனென்றால் அதிமுக வந்து யார் அவர்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல அவர்கள் வந்து மூடுமந்திரமாக இருக்கிறார்கள் அதிமுக வெல்லக்கூடிய ஒவ்வொரு சீட்டும் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் நிச்சயமாக தரும் அதிமுகவை நம்பி மக்கள் மாநிலங்கள் உரிமையை நிலைநாட்ட விரும்பக்கூடியவர்கள் மத தன்மை நிலைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் யாரும் அதிமுகவை நம்ப மாட்டார்கள் நன்றி அதாவது நிச்சயமாக அதிமுக வந்து முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல அரசமைப்பு சட்டத்துக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகம் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தது அவர்கள் வந்து நாங்கள் ஒரு அழுத்தத்தின் காரணமாக வாக்களித்தோம் என்று சொல்வதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அவர்கள் அதிமுக வந்து பாஜகவின் கைப்பாவையாக செயல்பட்டதின் காரணமாக தான் அந்த நிலைப்பாட்டை வந்து எடுத்தாங்க இதை ஒருபோதும் வெகுஜன முஸ்லீம் மக்கள் மறக்க மாட்டார்கள் மன்னிக்க மாட்டார்கள் அதிமுகவுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த தண்டனையை அளிப்பார்கள் நன்றி இந்த இதே பொதுக்குழுவில் எங்களுடைய கட்சியிலிருந்து விலகியவர்கள் வேறு அமைப்புகளை கண்டவர்கள் அவர்களெல்லாம் பெருந்திரளாக மனிதநேய மக்கள் கட்சியில இன்று தங்களை இணைத்துக் கொண்டார்கள்